ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி. நாலாம் பத்து எட்டாம் திருமொழி பார்த்தன்பள்ளி பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நான்காவது பாசுரம். கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல்வளையார் தம்புகப்பே, மல்லை முன்னீர் தட்டு இலங்கை கட்டழித்த மாயனென்னும் செல்வமல்கு மறையூர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல் வளையார் தம்முகப்பே, மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயனென்னும் செல்வமல்கு மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பல்வளையாள் என் மடந்தை, அர்த்தம் தெரியுது உங்களுக்கு? பல வளைகளை அணிந்திருக்கிறான், கை நிறைய வளை போட்டுருக்கான். அப்படிப்பட்ட என்னுடைய பெண் கோல்வளையார் தம்புகப்பே. கோல்வளையார்னா திரும்பி வளையலை அணிந்திருக்கிற பெண்களின் முன்னாடி, மற்ற சுற்று சுற்று வட்ட சுற்று சுற்று புறத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பெண்களின் முன்னே என்ன பண்ணாவோ கொல்லையானாள். கொல்லையானான்னா நாம் நம்ம சாதாரணமாக செய்கிற பழக்க வழக்கிலிருந்து விலகி இருக்கிறாள். பரிசழிந்தாள் அப்படின்னா எப்படி சுபாவம் ஒரு பெண்களிடம் என்ன எதிர்பார்ப்பு இருக்குமோ அது இல்லாமல் இருக்கான்னு அர்த்தம். கொல்லையானாள் அப்படின்னா நாம் சொல்கிறத நம்ம குல வழக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறாள், அதுக்கப்புறம் பெண்மை சுபாவத்திலிருந்து மாறுபட்டு இருக்கிறாள் அப்படின்னு புரியும். பெண் என்ன ஒரு அடக்கம் இருக்கணும், பயம் இருக்கணும், பெரியவா சொல்கிறத கேட்கணுன்னு இருக்கும், அதெல்லாம் இல்லை அவகிட்ட. அதனால் பரிசழிந்தாள். கொல்லையானாள் அப்படின்னா நம்ம நம்ம குல வழக்கத்தில் இருக்க சில காரியங்களிலிருந்து விலகி இருக்கிறாள். மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயனென்னும். மல்லை அப்படின்னா நல்ல திரவியங்கள் மண்டி கிடக்கிற, முன்னீர்னா கடல், தட்டு அப்படின்னா அதில் அணையை கட்டி இலங்கை கட்டழித்த மாயனென்னும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல்வளையார் தம்முகப்பே, மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயனென்னும் செல்வம் மல்கு மறையூர் நாங்கை தேவதேவன் என்றென்றோதி. செல்வம் மங்கு, செல்வம்னா லக்ஷ்மி கடாட்சம் புருந்தியன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படி மறையூர் நாங்கை, மறையோர்கள் வேத விற்பன்னர்கள் இருக்கின்ற நாங்கூரில் நாங்கூரில் எழுந்தருளிக்கும் தேவதேவன் என்று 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 ஓதி அதே சொல்லின்னு இருக்கான். இந்த செல்வம் மல்கு ஞாபகம் புரிஞ்சுக்கோங்க. செல்வம் மங்கு நாங்கை மறையோர் நாங்கை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நா நாங்கூர் என்கிற திவ்ய தேசம் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றது. மறையோர்கள் நிறைய இருக்கிற திவ்ய தேசம் அதுதான். அந்த ஊரில் இருக்கும் தேவதேவன் என்றென்றோதி பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பார்த்தன் பள்ளி என்கிற திவ்ய தேசத்தை இவ்வாறு பாடுவாள் அப்படின்னு சொல்கிறோம். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல்வளையார்த்தம் முகப்பே மல்லை முன்னீர் தட்டு இலங்கை கட்டழித்த மாயனென்னும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.